ஹலோ வீவர்ஸ், நாளை சரியாக ஆறு பதினொன்னுக்கு வானத்துல ஒரு மிகப்பெரிய கொடூரமான சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக எந்தவித கிரக தோஷங்களையும் ஆபத்துக்களையும் நம்ம சந்திக்காமல் இருப்பதற்கு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்முடைய வீடுகளில் வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி அருகம்புல் மற்றும் எள்ளு உப்பு வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கிரகண தோஷங்கள் இருந்தாலுமே அந்த கிரகண தோஷங்கள்ல இருந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. எனவே நாளைய நாள் பார்த்தீங்கன்னா சூத காலம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நாலு மணி நேரம் நீங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. இந்த நாலு மணி நேரமானது எப்போது வரப்போகிறது, இந்த கிரகண நேரத்தில் நம்ம என்ன விதமான விஷயங்களை செய்யவே கூடாது, அதே போல கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கிரகண தோஷங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு நாம என்ன பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும், எந்த நேரத்தில் செய்து கொண்டால் அது நமக்கு நிச்சயமாக நூறு சதவீத பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்றுதான் சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. அதாவது வானில் சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று மணியில இருந்து பத்து பதினேழு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொடூரமான சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு கிரகணத்தின் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சந்திக்கலாங்க. அதாவது கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயம் என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில மனிதனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. இது சிலருக்கு நல்லதாக இருக்கும், பலருக்கு கெட்டதாக இருக்கலாங்க. எனவேதான் இந்த ஒரு கிரகணத்தின் மூலமாக எந்தவித கிரகண தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு எளிமையாக நம்முடைய வீடுகளில் ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்துட்டு வரலாங்க. சூத காலமான இந்த நாலு மணி நேரம் கோவிலுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு இருக்குங்க. அது என்னங்க சூத காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆபத்தான நேரத்தை தான் நம்ம சூத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆபத்தான நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையே மூடப்பட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த கிரகணமானது அதிகப்படியான எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும். இந்த எதிர்மறை தாக்கங்களானது நேர்மறை சக்திகள் நிறைந்த இடத்துல படக்கூடாது என்பதன் காரணத்தால தான் கோவிலுடைய கருவறையானது மூடப்பட்டு இருக்குங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் கருவறை திறந்து மீண்டும் பூஜைகள் அனைத்துமே செய்யப்பட்டு சிறப்பாக வழிபாடுகளும் பார்த்தீங்கன்னா நடத்தப்படுங்க. இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்த ஒரு கிரகணமானது எந்த அளவுக்கு சூத காலமாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஓரளவுக்கு நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. ஸோ அதே போல தாங்க இந்த ஒரு கிரகண நேரத்தில் நாமளும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பூஜை ரூமை பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. பூஜை அறையை பார்த்தீங்கன்னா மூடி வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாங்க. இந்த திருமந்திரத்திற்கு மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில் நம்ம உச்சரிக்கும் போது ஆயிரம் மடங்கு அதீத பலனானது கிடைக்குமாங்க. அதுதான் இந்த கிரகணத்துக்கு உரிய சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, இந்த கிரகண நேரத்தில் என்னங்க செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் அமைதியாக உட்கார்ந்து நம்ம தியானம் இருப்பது போல இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரிங்க. மற்ற நாட்களை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பலனானது கிடைக்கும். அதே போல் கிரகண நேரத்தில் வந்து சமைக்காதீங்க, நகம் வெட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கிரகண நேரத்தில் வெளியே போவதை கொஞ்சம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைங்க போய் தான் ஆகணும், வேலைக்கெல்லாம் போய் தாங்க அப்படி ஆகணும் அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது. ஸோ நம்ம போயிட்டு தான் வரணும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் வீட்டிலேயே இருங்க, அது இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம், வீட்டிலேயே இருங்க. கிரகணத்திற்கு முன்பாகவே வந்து சாப்பிட்டு விடுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு குளிச்சுட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அன்றிலிருந்து இன்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாகவும் சில உண்மைகளானது இருக்கதாங்க செய்கிறது. அதாவது ஏன் கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது அப்படின்னா, இந்த கிரகணத்தின் போது வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுகளானது நம்முடைய தோலில் படும்போது அது நமக்கு தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுருங்க. அதனால தான் கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஏன் கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு முழுமையாக பார்த்திங்கன்னா ஜீரணம் ஆகாது. ஜீரணம் தொடர்பான சில உபாதைகளை நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் கிரகண நேரத்தில் சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்திங்கன்னா சொல்லப்படுதுங்க. எனவே கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு சரியாக பார்த்திங்கன்னா பத்து பதினேழுக்கு முடியுதுங்க. ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் மா போட்டுருங்க. மா போடும்போது பார்த்திங்கன்னா தண்ணீரில் வந்து கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து இந்த தண்ணீரில் மா போடுங்க. அதே போல் வந்து ஏதாவது தீர்த்தங்கள் உங்களுக்கு கிடைச்சிருந்தா அந்த தீர்த்தங்களில் பார்த்திங்கன்னா அதாவது வந்து வீட்டெல்லாம் கழுவி சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமேட்டு அந்த தீர்த்தங்களை பார்த்திங்கன்னா வீடு முழுக்க பார்த்திங்கன்னா தெளித்து விடுங்க. இதனால் எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறையான சக்திகள் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயங்களை பார்த்திங்கன்னா செஞ்சுருங்க. அதன் பிறகு பூஜை அறையை மீண்டும் திறந்து வைத்து அங்கு இருந்த படங்கள் அனைத்தையுமே துடைத்து வைத்து நீங்கள் வந்து பூஜை அறையில் காமாட்சி விளக்கில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைங்க. பிறகு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம காகத்திற்கு வந்து சுடு சாதத்தை வடித்து அந்த சாதத்தில் வந்து கருப்பு எள்ளை கலந்து அதை வந்து நம்ம காகத்திற்கு வச்சுட்டு வரணுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அருகம்புல்லை வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு சென்று அந்த அருகம்புல்லை வந்து பிள்ளையாருக்கு வைத்து விட்டு எனக்கு இந்த கிரகணத்தினால் ஏற்பட்ட தோஷங்கள் பீடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கிரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மூன்று முறை உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் வீட்டிற்குள் வந்து விடலாங்க. அதே போல தாங்க நீங்கள் ஏதாவது பொருட்களை பார்த்திங்கன்னா இந்த நாளில் மற்றவர்களுக்கு கொடுக்கலாங்க. கோவிலுக்கு போயிட்டு ஒரு மூணு பேருக்கு வந்து பச்சரிசி, அதே போல் நல்லெண்ணெய், அதே போல் பார்த்திங்கன்னா கோதுமை, இது போன்ற சில உணவுகளை பார்த்திங்கன்னா நீங்கள் மற்றவர்களுக்கு தானமாகவும் கொடுத்துட்டு வரலாங்க. இதன் மூலமாகவும் உங்களுக்கு தெரிந்தோ இல்லைனா தெரியாமலேயோ இந்த கிரகண தோஷ பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே உடனடியாக பார்த்திங்கன்னா நிவர்த்தி பெற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை செய்து கொள்கின்ற பட்சத்தில் இந்த ஒரு கொடூரமான ஆபத்து சந்திர கிரகணத்தின் மூலமாக நமக்கு எந்தவித எதிர்மறை தாக்கங்களையும் ஏற்படுத்தாமல் நாம நம்மளை தற்காத்து கொள்ளலாங்க. ஏன்னா ஜோதிடத்தின் மூலமாக கிரகணத்தின் போது சில பிரச்சனைகள் நடக்கலாம், சில நல்லது நடக்கலாம் அப்படின்னு கணிக்கப்பட்டு இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷன் தான், நடக்கும் நடக்காமலும் போகலாங்க. ஆனால் பல முறை பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்திற்கு பிறகு ஜோதிடர்கள் சொன்னது போலவே பல விஷயங்களானது நடந்து இருந்துச்சுங்க. அதாவது ஒரு முறை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சூரிய கிரகணமானது ஏற்பட்டு இருந்தது. அப்போது ஒரே ராசியில பல கிரகங்களுடைய சேர்க்கையோடு இந்த கிரகணமானது வந்திருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா எதிர்மறையான விளைவுகள் அதிகமாக நடக்க போகுது, உலக நாடுகளை ஸ்தம்பித்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் கணித்து சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு உலக நாடுகளையே ஸ்தம்பித்து நிற்க வச்சது அப்படின்னு சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் ஒரு சில கிரகணங்கள் ஏற்பட்டதுக்கு அப்புறமேட்டு சில பகுதிகளில் நிலநடுக்கம், பூகம்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே இது போன்ற சில விஷயங்களும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நடந்து இருந்துச்சு. எனவே தான் ஜோதிடத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா இது போன்ற கிரகணத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய பல விஷயங்களானது சொன்னது போலவே சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, சிலது நடக்காமலும் இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. ஸோ இது மாதிரியான ஒரு கலவையான விஷயங்களானது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அந்த வகையில் பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது மகாலய பட்சத்துடைய ஆரம்ப நாளான இந்த நாளில் சந்திர கிரகணமும் முடிவு பெறக்கூடிய மகாலய அமாவாசை என்று அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் என்று ஏற்பட போகிறது. அடுத்தடுத்து இப்படி பதினைந்து நாட்களுக்கு உள்ளாகவே இரண்டு கிரகணமானது ஏற்படுவது அவ்வளவு பெரிய நல்ல பலன்களை நமக்கு முழுமையாக கொடுக்காது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டு இருக்குங்க. ஆனாலுமே இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரிய போவது கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா இதனுடைய விளைவுகளும், அதாவது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. மேலும் இந்த ஒரு செப்டம்பர் மாதத்தில் நிகழக்கூடிய சந்திர கிரகணமானது கதிரவ ஒளியால் ஏற்படக்கூடிய புவியின் நிழலிற்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் உலகம் முழுவதும் எப்போதுமே மிகுந்த ஆர்வத்துடன் பார்க்கப்படுகின்ற ஒரு நிகழ்வாகும். இந்த ஆண்டு இரண்டு சந்திர கிரகணங்கள் நடக்க போகிறது. இந்த சந்திர கிரகணங்கள்ல ஒன்று பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மார்ச் இருபத்தஞ்சு நடந்திருந்துச்சு. இப்போது இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக அமைய போகிறது. இது உலகின் பல பகுதிகளில் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகணமானது இந்திய நேரத்தின்படி ஆறு பதினோரு மணிக்கு நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணமானது காலையில பத்து பதினேழு மணிக்கு பார்த்தீங்கன்னா முடிவடையும் உள்ளதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் இருக்க போகிறது. இந்த கிரகண நேரத்தில் சொன்னது போலவே செஞ்சுட்டு வாங்க. சில விஷயங்களை தவிர்த்திடுங்க, அதுதான் நல்லது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.